ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number thirteen one three shloka number five. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். மகாபூதான்ய ஹங்காரோ புத்திரவ்யக்தமேவ ச இந்திரியாணி தசைகம் ச பஞ்ச சேந்திரிய கோச்சராக. பதச்சேதம். மகாபூதான்ய ஹங்காரோ, மகாபூதானி ப்ளஸ் அகங்காரக, புத்தி ரவ்யக்தமேவச்ச, புத்திஹி ப்ளஸ் அவ்யக்தம் ப்ளஸ் ஏவ, தசைக்கம் தசக ப்ளஸ் ஏக்கம். இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். மகாபூதானி, ஒன்மோர் பதச்சேதம். சேந்திரிய ச ப்ளஸ் இந்திரிய, மகாபூதானி மகாபூதங்கள், அகங்காரக அகங்காரம், புத்திஹி புத்தி, அவ்யக்தம் ஏவ ச அவ்யக்தமும் அழிவற்றதமும் எழுதிங்களேன். தச இந்திரியாணி பத்து இந்திரியங்கள், ஏகம் ச மனம், பஞ்ச இந்திரிய கோச்சராக ச கருவிகளின் பொருட்கள், கன்ஜங்ஷன் முதலியவை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. சம்மரி பார்க்கலாம். மகாபூதங்கள், அகங்காரம், புக்தி, அவ்யக்தமும் பத்து இந்திரியங்கள், ஆம், கருவிகளின் பொருட்கள் முதலியவை பற்றி இங்கே சொல்லப்பட்டுள்ளது. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.